ரூபாயோட வேல்யூ என்னங்கிறது டெய்லி எழுநூறுவா எட்நூறுவா கம்பெனியில் உட்காந்து தைக்கிறவங்களுக்கு அந்த வேல்யூ தெரியும், புரியுதுங்களா?
வயசானவங்கெல்லாம் ஈஸியா வந்து மகளிர் பயணத்துல வந்து போய் இறங்குறாங்க.
இன்னைக்கு பஸ் ஃப்ரீயா விட்டுருக்கிறது வந்து பெரிய உதவி மகளிர்களுக்கு, இல்லைன்னு யாராலையும் மறுக்க முடியாது.
நாங்க தான் முன்னாடி நிப்போம்.
மக்கள் என்னைக்குமே எங்க பக்கங்க. ஏங்க உங்களுக்கு உதாரணம் நான் சொல்றேங்க, கேமரா திருப்பி பாருங்க, எவ்வளவு அலைக்கடலான எங்க மக்கள் திரண்டு இருக்காங்கன்னு. இவங்கள காசுக்கு வந்த கூட்டமாங்க சொல்லுங்க, இப்படி வர முடியுமா? தில்லா சொல்லுவ பக்கா DMK ன்னு. ஓகே, ஏங்க எல்கேஜி படிச்சா மட்டும்தாங்க ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு காலேஜோட வேல்யூ தெரியும்.
கெத்தா சொல்லுவோம். தெரியும்.
சும்மா வந்துட்டு நான் சிஎம் நான் சிஎம்னு சிஎம் என்ன சும்மாவா?
நான் சிஎம்னா உடனே வந்தோடனே சிஎம் ஆயிர முடியுமா?
மக்கள் என்ன முட்டாளா வர்ற எல்லாத்து கையிலையும் தூக்கி கொடுக்கறக்கு? சிஎம் எவ்வளவு பெரிய போஸ்டிங் தெரியுமா? இன்னைக்கு கவுன்சிலர்களை எவ்வளவு அல்லாடுறாங்க தெரியுமா?
டெபாசிட் பாக்குறாரு பாருங்க, டெபாசிட் பாக்குறாரு பாருங்க.
முன்னாள் கவுன்சிலருங்க இந்த அம்மா, இன்னைக்கு வரைக்கும் உங்க பேர் சொல்லுது, சும்மா கிடையாது. DMK ல அவ்வளவு ஒர்க் பண்ணிருக்காங்க, சரிங்களா? சும்மா நேத்து வந்தவங்க சிஎம் சிஎம்னு என்ன விளையாட்டா?
எங்க உழைப்ப கொடுத்து நாங்க ஜெயிக்க வைப்போம் திமுகவை.
சும்மா சினிமால ஆடிட்டு போற சீன் எல்லாம் இங்க இல்லைங்க. ஆட்சியில இல்லாத ஒரு முன்னாள் கவுன்சிலர் உங்களால போய் பார்க்க முடியுமா? எங்க சிஎம் நாங்க துணிச்சலா பாக்குறோங்க.
நாங்க பாக்குறோம், நாங்க பாக்க சொல்ல சொல்லுங்க வேணான்னு.
எனக்கு ஆயிரம் ரூபாய் பணம் வேண்டாம்னு சொல்லி அவங்க அக்கா அவங்க அக்கௌண்ட்ல விழுந்த ஆயிரம் ரூபாய் திருப்பி கவர்மெண்ட் கொடுத்த ஒரு நபரை என் முன்னாடி நிறுத்துங்க.
ஒரு தரம் சொல்ல சொல்லுங்க வேணான்னு. லேடிஸ்க்கெல்லாம் ஆயிரம் ரூபாய் பயங்கரமான உதவியா இருக்குது எங்களுக்கெல்லாம்.
இதெல்லாம் இங்க பாருங்க, பேசணும்னா என்ன வேணாலும் பேசலாம். இன்னைக்கு எனக்கு மைக்கு கிடைச்சிருச்சுங்கிறதுக்காக நானும் என்ன வேணாலும் பேசலாம்.
பேசலாம்.
ஆனா யாரா இருந்தாலும் தயவு செய்து ஒரு மனசாட்சியோட பேசி பழங்க. விஜய்க்கு வாய்ப்பு கிடையாது, கிடையாது, கிடையாது.
முதல்வர் வந்து
விஜய்க்கு வாய்ப்பு கிடையாது, கிடையாது. ஏங்க இதெல்லாம் டவுட்டா? இதெல்லாம் ஒரு கேள்வியா? நாங்க தாங்க, எங்க சிஎம் தாங்க நீ லைஃப் லாங் சிஎம்.
நான் எப்பவுமே dmk தான். அது எப்படி நான் எடப்பாடிக்கு போ சொல்ல முடியும்?
ஆட்சி பாத்திருக்கீங்க.
ஆட்சி நான் வந்து dmk, நான் பிறந்ததே DMK ல தான் இருந்து வந்ததே. அப்புறம் நான் எப்படி போய் எடப்பாடி ஆட்சி போய் சொல்லுவேன்? ஆமா,
ஒரு நடிகர் வந்து திமுக தீய சக்தின்னு சொல்றாரு, நீங்க என்ன சொல்ல?
அவனை செருப்பால் அடிப்பேன் நான். அதை சொல்றவனை அடிப்பேன். இப்ப இங்க வந்தாலும் அடிப்பேன் நான். யாருக்கும் பயந்துக்க மாட்டேன். இங்க வந்தாலும் நான் அடிப்பேன். சொல்றவனை அடிப்பேன் நான். யாரு வந்தாலும் பயப்பட மாட்டேன் நான்.
ரெண்டாயிரத்தி
நானே நிற்பேன். எங்க எங்க ஊர் பன்னிமேடை தான் தம்பி, பன்னிமேடை தான். பன்னிமேடையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல வந்து இதே கலைஞர் வந்து ஓட்டு கேட்க வந்தபோது எங்க அப்பா அடமானம் இருந்து அவருக்கு சைக்கிள் வாங்கி சைக்கிள் அடமானத்தை கொடுத்தாரு ஓட்டு கேட்க போறதுக்கு. அப்பவே வந்து அப்ப இருந்தே எங்க அப்பா அப்பவே செயலாளராக இருந்தவர். எங்க அப்பாவுக்கு அப்புறம் எங்க அம்மா, இப்ப எங்க அம்மாவுக்கு அப்புறம் நாங்க வந்திருக்கிறோம்.
ரொம்ப நல்லா இருக்கு. அடுத்த இதுவும் இதே ஆட்சி தான் வரணும், வேறு எந்த ஆட்சியும் வரக்கூடாது. மகளிர் உரிமை தொகை வருது. அப்புறம் வந்துட்டு காலேஜில் நான் முதல்வன் ஸ்கீமு அந்த மாதிரி நிறையா இருக்குது. எல்லாமே வந்துட்டு பெனிஃபிட்டாக தானே இருக்குது.
இந்த ஆட்சி வந்து ரொம்ப அருமையா இருக்கு. திருப்பியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் திமுக தான் கண்டிப்பா வரும். திமுக தான் என்றும் திமுக தான். பெண்களுக்குலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. நான் முதல்வன் ஸ்கீம்ல இருந்து பஸ்ல இருந்து எல்லாத்துலயுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு.
எடப்பாடி ஆட்சி நல்லா இருக்கா, ஸ்டாலின் ஆட்சி நல்லா இருக்கா?
ஸ்டாலின் ஆட்சி தான் நல்லா இருக்கு.
சூப்பரா இருக்கு, தரமா இருக்கு, வேற லெவல்ல இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக மட்டும்தான், எங்க தலைவர் மட்டும்தான், ஸ்டாலின் மட்டும்தான் வருவாரு.
இந்த ஆட்சி
பெண்களுக்கு நூத்துக்கு நூறு சதவீத பாதுகாப்பு. ஐடி செக்டர்ல வேலை பார்க்குற பெண்கள் எல்லாம் நள்ளிரவுல தான் கேப்ல போறாங்க. இங்க சுத்தி பாருங்க, இந்த பெண்கள் எல்லாம் எங்கேயோ இருந்து வந்திருக்காங்க, எந்த ஆண் துணை இருக்காங்க. பெண்களுக்கு முழுக்க முழுக்க பாதுகாப்பு எங்களுடைய தளபதியோட ஆட்சியில. அவங்களுக்கு வந்து ஒரு தன்னோட மகன் ஒவ்வொரு மாதம் கொடுப்பது போல ஒரு பெரிய ஒரு பொக்கிஷம் மாதிரி அந்த ஆயிரம் ரூபாயை பாக்குறாங்க.
நல்லா இருந்தது.
எப்பொழுதும் முத்தமிழ் கலைஞர் டாக்டர் அவர்களுக்கு பின்பு எங்களுடைய தானை தளபதியுடைய மகன் தங்க தமிழ் மகன் ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி என்றென்றும் தொடரும்.
இது எப்படி பாக்குறீங்க?
அந்த பேரையே நான் சொல்ல விரும்பல. எங்களுடைய ஆட்சி மிக மிக சிறப்பான நல்லாட்சி. தீய சக்தி என்று சொல்பவர்களுக்கு வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலே மகளிர்கள் சிறப்பான பாடத்தை புகட்டுவார்கள்.
என்ன சொல்றது, ஒரு அம்மா கனிமொழி அம்மாக்காக இவ்வளோ கூட்டம் இந்த இடத்துல கூடியிருக்கிறத பார்க்கும்போது பெருமையா இருக்கு.
பெருமையா இருக்கு.
பெண்ணா பெருமையா இருக்கு. எஸ், நாங்க தான் வருவோம், நாங்க தான் வெல்லுவோம், இனி வேற யாருக்கும் வாய்ப்பு தரமாட்டோம்.
தளபதி ஆட்சி தான் வருவோம், நாங்க தான் வெல்லுவோம், நாங்க தான் முன்னாடி நிற்போம், நாங்க தான் நிற்போம். வேற
மாநாட்டு ஏற்பாடுலாம் எப்படி இருக்கு?
செமையா பண்ணியிருக்காங்க பெண்களுக்கு.
பிரம்மாண்டமா இருக்கு.
எந்த இதுலயும் இந்த அளவுக்கு நீங்க வசதி பார்த்துருக்க மாட்டீங்க. எவ்வளோ க்ரௌடு பாக்குறீங்க, யாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் இடிச்சுக்காம அந்த அளவுக்கு எங்களுக்கு போலீஸ் சப்போர்ட்டும் பண்றாங்க. நல்ல ஒரு நல்ல வழிதாளமா எல்லாருமே பண்றாங்க.
எடப்பாடி ஆட்சி நல்லா இருந்துச்சா, ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி நல்லா இருந்துச்சு?
ஏங்க இது வந்து எப்படி இருக்கு தெரியுங்களா?
ஸ்டாலின் ஆட்சி தான் நல்லா இருக்கு, எங்க ஆட்சி தான் நல்லா இருக்கு.
சிரிக்கிற மாதிரி இருக்கு. அவரோட ஆட்சின்னு சொன்னோன்னே தன்னை என்ன அறியாம சிரிப்பு வருது. ஏன்னா அவங்க ஆட்சி அப்படி இருக்கு. எங்களுக்கு அப்படி இல்லை. ஒரு குழந்தைகிட்ட கேட்டா கூட இந்த ஆட்சியோட சிறப்பு என்னங்கிறத உங்களுக்கு தெளிவா சொல்லுவாங்க. அதனால மட்டும்தான் நாங்க இன்னைக்கு பதிமூணு வயசுல இருந்து இன்னைக்கு இந்த வயசை கடந்து கூட இந்த கட்சியில நாங்க இருக்கோம் அப்படின்னா இந்த கட்சி உண்மையா இருக்கு. பெண்களுக்கும் சரி, இந்த கட்சி நம்பி இருக்கிற கடைசி தொண்டனுக்கும் சரி, இது வரைக்கும் நாங்க வெளியே வரலைனாலும் கடைசி வரைக்கும் இந்த கட்சிக்காக நாங்க அயராது பாடுபட்டுக்கிட்டே இருப்போம்.
ஸ்டாலின் தான் ஜெயிப்பார்.
பெண்களுக்கு நிறைய திட்டம் வந்து கொடுத்திருக்காருல்ல, எவ்வளவு உதவியா இருக்கு காவல்துறை?
ஏங்க இதுக்கு எப்படி சொல்றது, எங்கிட்டே சொல்லியிருக்காங்க. நான் ஓட்டு கேட்டு போன பக்கம் எங்க ஆட்சியில எவ்வளோ பேர் சொல்லியிருக்காங்க. என் பொண்ணை வந்து நான் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்க வச்சாலும் இன்னைக்கு ஒரு பிரைவேட் டியூஷன்ல விட்டேன்னா மாசம் ஆயிரம் ரூபாய் கட்டணும்னு. இன்னைக்கு அந்த பஸ் பாஸ்ல வர்ற காசை வச்சு டியூஷன் ஃபீஸ் கட்டுறாங்கங்க. என்னால ஆளை கொண்டு வந்து இங்க நிறுத்த முடியும்? அவங்க ஆட்சியில முடியுமா?
முடியாது.
இதை வந்து எதுவுமே சொல்லி நான் வந்து இல்லை, உணர்வுபூர்வமா சொல்றேன். ஒரு ஆயிரம் ரூபாயோட வேல்யூ என்னங்கிறத டெய்லி எழுநூறுவா எட்நூறுவா கம்பெனியில உட்காந்து தைக்கிறவங்களுக்கு அந்த வேல்யூ தெரியும்.
வயசானவங்க எல்லாம் ஈஸியா வந்து மகளிர் பயணத்துல வந்து போய் இறங்குறாங்க.
புரியுதுங்களா? இன்னைக்கு பஸ் ஃப்ரீயா விட்டுருக்கிறது வந்து பெரிய உதவி மகளிர்களுக்கு, இல்லைன்னு யாராலையும் மறுக்க முடியாது. பனியன் கம்பெனிங்கிறது ஒவ்வொருத்தர் வீட்டுல இருந்து நாலு கிலோமீட்டர் போய் வேலை செய்யற தொழில் தான் திருப்பூர். எவ்வளவோ பேருக்கு இந்த பஸ் திட்டம் பயனா இருக்கு. அதே மாதிரி அந்த ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை மக்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருக்கு. சொல்லவே முடியாது. எங்கள் ஆட்சி வந்து இன்னியும் காலம் ஃபுல்லா இதுதான் தொடரும். வேற யாருக்கும் வாய்ப்பும் தர மாட்டோம், வழியும் விட மாட்டோம்.
விட மாட்டோம்.
மக்கள் யார்
மக்கள் என்னைக்குமே எங்க பக்கங்க. ஏங்க உங்களுக்கு உதாரணம் நான் சொல்றேங்க, கேமரா திருப்பி பாருங்க, எவ்வளவு அலைக்கடல் எங்க மக்கள் திரண்டு இருக்காங்க. இவங்கள காசுக்கு வந்த கூட்டமாங்க சொல்லுங்க? இப்படி வர முடியுமா? தில்லா சொல்லுவ பக்கா DMK ன்னு. ஓகே ஏங்க இதெல்லாம் என்னங்க, இதெல்லாம்
ஓகேக்கா.
எல்கேஜியே படிக்காம எல்கேஜியே படிக்காம விஜய் முதலமைச்சர் ஆகணும்னா முடியுமா?
விளையாட்டுங்க. கேளுங்க, பதில் தரமா இருக்கா? ஏங்க எல்கேஜி படிச்சா மட்டும்தாங்க ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு காலேஜோட வேல்யூ தெரியும். சும்மா வந்துட்டு நான் சிஎம் நான் சிஎம்னு சிஎம் என்ன சும்மாவா? மக்கள் என்ன முட்டாளா வர்ற எல்லாத்து கையிலையும் தூக்கி கொடுக்கறக்கு? சிஎம் எவ்வளவு பெரிய போஸ்டிங் தெரியுமா? இன்னைக்கு கவுன்சிலர்களை எவ்வளவு அல்லாடுறாங்க தெரியுமா? முன்னாள் கவுன்சிலருங்க இந்த அம்மா இன்னைக்கு வரைக்கும் உங்க பேர் சொல்லுது, சும்மா கிடையாது. DMK அவ்வளவு ஒர்க் பண்ணிருக்காங்க சரிங்களா? சும்மா நேத்து வந்தவங்க சிஎம் சிஎம்னு என்ன விளையாட்டா? சும்மா சினிமால ஆடிட்டு போற சீன் எல்லாம் இங்க இல்லைங்க. எல்லாத்தையும் திருப்தி பண்ணணும். எங்க ஆட்சியில எவ்வளவு நல்லது பண்ணியுமே எங்க மேலே அவச்சொல் இருக்கு, இல்லைன்னு உங்களால மறுக்க முடியுமா? இன்னைக்கு எங்களை நாலு பேர் சொல்றாங்க, நாலு பேரை பத்தி நாங்க கவலைப்படலங்க. எங்களை சுத்தி இருக்கிற நாலு கோடி பேரை பத்தி நாங்க கவலைப்படுறோம். எங்க ஆட்சியில எல்லாத்துக்கும் நல்லது மட்டும்தான் நடக்குங்கிறது என்னுடைய தா ஒரு இதுங்க.
மக்களுக்கு பிரச்சனைனா யார் வந்து நிக்கிறா?
ஏங்க உங்களுக்கு ஓப்பனா இன்னைக்கு என்னங்க சிஎம்மாவே வரலங்க, அவரை பார்க்க முடியலங்க. எங்கால நீங்க எப்ப வேணாலும் கலைஞருக்கு அப்ப இதுல போய் பார்க்கலாங்க. எல்லாத்துக்கும் உரிமை கொடுக்குறாங்க எங்களுதுல. நாங்க இன்னைக்கு வரோம்னா களிமொழிக்கு முதல் நாளே எங்களுக்கு டேட் கொடுத்து பாக்குறாங்க. எந்த ஆட்சியில அப்படி நடக்கும்? நீங்க சாதாரண அடிப்படை கட்சியில ஆளுங்க, எங்க ஆட்சியிலே இல்லைங்க. ஆட்சியிலே இல்லாத ஒரு முன்னாள் கவுன்சிலர் உங்களால போய் பார்க்க முடியுமா? எங்க சிஎம் நாங்க துணிச்சலா பாக்குறோங்க.
நாங்க பாக்குறோம், நாங்க பாக்குறோம், ஈஸியா பாக்குறோம்.
இதுக்கு மேல நீங்க என்ன சொல்லுவீங்க?
எங்க மாவட்ட செயலாளரை பாக்குறோம், மாநகர செயலாளரை பாக்குறோம்.
நிறைய பேர் வந்து இந்த ஆயிரம் ரூபாய் காசை வந்து அது இதுன்னு ஓசி காசு அப்படின்னு வேணாம்லாம் சொல்றாங்க. ஆனா இது ஆனா முதல்வர் வந்து
ஏங்க வேணான்னு சொன்ன ஒருத்தரை கொண்டு இங்க நிப்பாட்டுங்க.
ஒருத்தர் சொல்லுங்க, ஒருத்தர் சொல்ல சொல்லுங்க வேணான்னு.
எனக்கு ஆயிரம் ரூபாய் பணம் வேண்டான்னு சொல்லி அவங்க அக்கா அவங்க அக்கௌண்ட்ல விழுந்த ஆயிரம் ரூபாய் திருப்பி கவர்மெண்ட் கொடுத்த ஒரு நபரை என் முன்னாடி நிறுத்துங்க.
ஒருத்தர் சொல்ல சொல்லுங்க வேணான்னு. லேடிஸ்க்கெல்லாம் ஆயிரம் ரூபாய் பயங்கரமான உதவியா இருக்குது எங்களுக்கெல்லாம்.
இதெல்லாம் இங்க பாருங்க, பேசணும்னா என்ன வேணாலும் பேசலாம். இன்னைக்கு எனக்கு மைக்கு கிடைச்சிருச்சுங்கிறதுக்காக நானும் என்ன வேணாலும் பேசலாம்.
பேசலாம்.
ஆனா யாரா இருந்தாலும் தயவு செய்து ஒரு மனசாட்சியோட பேசி பழங்க. இந்த ஆட்சியை நீங்க குறை சொன்னீங்க அப்படின்னா இதுக்காக நீங்க வருத்தப்பட போறது இல்ல. உங்க ஜெனரேஷன் போயிட்டு இருக்கு, பின்னாடி உங்க குழந்தைங்க பாதிப்படுவாங்க. அதை நினைச்ச மட்டும் நீங்க ஓட்டு போடுங்க.
தளபதி தாங்க ஜெயிப்பாரு, தளபதி தாங்க ஜெயிப்பாரு.
பெண் குழந்தைக்கு யாருங்க ஏங்க இந்த காலத்துல என்னங்க செய்யாம இருக்காரு?
பேசுங்க.
காலேஜ் படிக்கிற பொண்ணுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. எந்த ஆட்சியில கொடுத்தாங்கன்னு இது வரைக்கும் சொல்லுங்க பார்க்கலாம். முதியோர் பணம் எனக்கு சரியா வரலன்னு சொல்லிட்டு போன ஆட்சியில ஏகப்பட்ட பேர் கலெக்டர் ஆபீஸ் முன்னாடி மனு கொடுத்து நீங்க பார்த்திருப்பீங்க. எவ்வளவோ பேப்பர்ல வந்திருக்குது. இது வந்து யாரு வேணாலும் நீங்க விசாரிச்சு பார்க்கலாம். ஒரு தனிநபர் பேசிட்டு இது என்னோட பிரச்சனை இல்லை, நாட்டுல இதுக்காக எனக்கு யாரு வேணாலும் கேள்வி கேட்க வரலாம்.
பத்தாவது படி
முதியோர் தொகை வரலன்னு சொல்லி திருப்பூர் கலெக்டர் ஆபீஸ் முன்னாடி எவ்வளவோ வயசானவங்க வந்து உட்காந்து நான் பார்த்திருக்கேன். இன்னைக்கு யாராவது காட்ட சொல்லுங்க பார்க்கலாம், யாரையாவது காட்ட சொல்லுங்க பார்க்கலாம்.
யாரும் இல்ல, இப்பெல்லாம் யாருமே இல்ல.
இன்னைக்கு அக்கௌண்ட் இல்லாதவங்க கூட மணி போஸ்ட்மேன் வந்து வீட்டு வீட்டு கொடுத்துட்டு இருக்காரு. எந்தாச்சுங்க செய்து உங்களுக்கு? பேசக்கூடாதுங்க, வாய் இருக்குதுன்னு பேசக்கூடாது. விஜய்க்கு வாய்ப்பு கிடையாது, கிடையாது, கிடையாது.
முதல் முதல்வர் வந்து ஏய் என்ன சொல்றான்னு சொன்னா
விஜய்க்கு வாய்ப்பு கிடையாது, கிடையாது. ஏங்க உண்மைதாங்க. என்னங்க செய்யாம இருக்காரு? ஏதாவது மகளிர ஏதோ ஒரு மகளிரை வந்து கூப்பிட்டு எங்களுக்கு அவங்க என்ன செய்யறாங்க, என்ன செஞ்சிருக்காங்கன்னு கேட்க சொல்லுங்க. என்ன செஞ்சாங்க இந்த ஆட்சியில அப்படிங்கறத சொல்ல சொல்லுங்க. என்ன செய்ய சொல்லுன்னு சொல்லுங்க. இதுக்கு வந்து எங்க சிஎம் வந்து பதில் சொல்ல வேண்டாங்க, நான் பதில் சொல்றேன். அவங்களுக்கு என்ன நடக்கல இந்த ஆட்சியிலங்கிறது எனக்கு பதில் சொல்ல சொல்லுங்க. ஏங்க இதெல்லாம் டவுட்டா? இதெல்லாம் ஒரு கேள்வியா? நாங்க தாங்க, எங்க சிஎம் தாங்க நீ லைஃப் லாங் சிஎம்.
கட்சிக்காரி.
ஆ
அதுதான் கலைஞர் தான் எனக்கு பேர் வச்சதே.
ஓ
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் நம்ம ஸ்டாலின் வந்து பொது செயலாளராக இருந்தார்.
ஆ
அப்போ அவங்க அப்பாவுக்கு பொது செயலாளர். நான் வந்து அப்போ கலைஞர் வந்து எனக்கு வந்து பேர் வச்சது தமிழ் செல்வி எனக்கு வச்சது, அவர் தான் வச்சது. எங்கள் அப்பா காலத்துலேருந்தே நாங்கள் dmk தான். ஏன்னா நான் எல்லாம் இப்போ இலவச அரிசி, பஸ்ஸு எல்லாமே விட்றாங்க. எல்லாருமே அது பரவாயில்லங்கிறாங்க. இந்த ஆயிரம் ரூபாய் பணம் ரொம்ப உதவியாக இருக்குதுங்கிறாங்க. எல்லாமே பரவாயில்ல, பரவாயில்ல.
எல்லாமே. உங்களுக்கு எடப்பாடி ஆட்சி பிடிச்சிருக்கா, ஸ்டாலின் ஆட்சி பிடிச்சிருக்கா?
நான் எப்பவுமே dmk தான். அது எப்படி நான் எடப்பாடிக்கு போ சொல்ல முடியும்?
ஆட்சி பாத்திருக்கீங்க
ஆட்சி நான் வந்து dmk, நான் பிறந்ததே dmk ல தான் இருந்து வந்ததே. அப்புறம் நான் எப்படி போய் எடப்பாடி ஆட்சிக்கு போய் சொல்லுவேன்? நீங்க அப்படி கேட்க கூடாதல்ல.
நீங்க சொல்லுங்க,
நீங்க
திமுக ஆட்சி எப்படி இருக்குது?
எங்காச்சும் எப்பவுமே உதயசூரியன் தான்.
நல்லா இருக்கு.
ஆ
மீண்டும் முதல்வர் அவரு தானா ஸ்டாலின்?
அடிச்சுக்கவே வேண்டியதில்லை, அவரு தான்.
சரி, நீங்க ஏன் முழுக்க முழுக்க திமுக காரங்கல்ல, ஒரு நடிகர் வந்து திமுக தீய சக்தின்னு சொல்றாரு, நீங்க என்ன சொல்ல ஆசை?
ஆமா, அவனை செருப்பால் அடிப்பேன் நான். அந்த சொல்றவனை அடிப்பேன். இப்ப இங்க வந்தாலும் அடிப்பேன் நான். யாருக்கும் பயந்துக்க மாட்டேன். இங்க வந்தாலும் நான் அடிப்பேன். சொல்றவனை அடிப்பேன் நான். யாரு வந்தாலும் பயப்பட மாட்டேன் நான்.
பெண்களுக்கு இவ்வளவு பெரிய மாநாடு பெண்களுக்கு மட்டும் நடத்துறாங்க, எப்படி பாக்குறீங்க? இந்த
மகளிருக்கு வந்து இந்த அளவுக்கு அவர் செய்யறாருன்னா, ஆல்ரெடி முதல்ல செந்தில் பாலாஜி இருந்தபோது, அவர் இருந்தபோது ஒரு மாநாடு போட்டிருந்தாங்க, எல்லா ஜென்ஸு லேடிஸ் எல்லாமே. இப்போ ம ம தனியாக மகளிருக்கு போடுற போது கொஞ்சம் நல்லா மகளிரெல்லாம் வந்து இதில் நிறைய தெரிஞ்சுக்குவாங்கல்ல. அதாவது வந்து நம்ம இந்த ஆட்சியிலே இவ்வளோ பேர் இவ்வளவு மகளிர் இருக்கிறாங்க, எல்லாரும் வந்திருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு வந்து விரும்பித்தானே வந்திருக்கிறாங்க. எங்க
இவ்வளவு இவ்வளவு பெரிய கூட்டம், நிக்கவே இடம் இல்லை, எப்படி?
ஆமாம், ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கெல்லாம். மற்றவங்களுக்கு எப்படின்னு தெரியாது, எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஓகே, மக்கள் யார் பக்கம்?
மக்கள் எங்க பக்கம் தான் எப்பவுமே. எங்களை அடிச்சுக்கவே முடியாது, ஆறு நாளையும் முடியாது. எங்க கட்சி தான் வந்து நிற்கும் முதலாளா, நாங்க தான் நிற்போம்.
ஓகே, ரெண்டாயிரத்தி
நானே நிற்பேன். எங்க எங்க ஊர் பன்னிமேடை தான் தம்பி, பன்னிமேடை தான்.
ஆ
பன்னிமேடையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் வந்து இதே கலைஞர் வந்து ஓட்டு கேட்க வந்தபோது எங்க அப்பா அடமானம் இருந்து அவருக்கு சைக்கிள் வாங்கி சைக்கிள் அடமானத்தை கொடுத்தாரு ஓட்டு கேட்க போறதுக்கு.
ஓ
அப்பவே வந்து அப்ப இருந்தே எங்க அப்பா அப்பவே செயலாளராக இருந்தவர். எங்க அப்பாவுக்கு அப்புறம் எங்க அம்மா, இப்போ எங்க அம்மாவுக்கு அப்புறம் நாங்க வந்திருக்கிறோம்.
ஓ தலைமுறை
இப்போ தலைமுறையா கட்சி வந்துட்டு இருக்குது, அதுலயே நாங்க வந்துட்டு இருக்கிறோம்.
மாநாடு ஏற்பாடுலாம் எப்படி மாறு?
நல்லா இருக்கு, சிறப்பா இருக்கு, நல்லா தான் இருந்தது. மற்றவன் சொல்லல ஆட்சி நல்லா இல்லைன்னு சொல்லி, அதெல்லாம் ஏத்துக்கப்படாது. இல்லை, நல்லா தான் இருந்தது. எங்களுக்கெல்லாம் ஆட்சி நல்லா தான் இருக்குது. கட்சி நாங்கள் ரொம்ப சிறப்பாக பார்க்குற இதைய.
தமிழ்நாடு இந்தியா
இவர் அந்த அளவுக்கு அவங்க செஞ்சுறதுனால தானே சிறப்பாக இருக்குது. ஒரு அந்த ஆயிரம் இரு இரு அந்த ஆயிரம் ரூபாய் போடுறாங்கன்னா தம்பி, அந்த ஆயிரம் ரூபாய் போடுறாங்கன்னா அந்த ஒரு குடும்பத்துக்கு அது யூஸ் ஆகுதல்ல. இப்போ வந்து அதுதான் பெருசாக நினைக்கிறாங்க. இப்போ அந்த ஆயிரம் ரூபாய் இருந்ததுன்னா எங்களுக்கு ஒரு மாதத்துக்கு ஆகுதல்ல, ஒரு சிலிண்டரே வாங்கலாம், ஒரு அரிசி ஒரு துண்டு எடுக்கலாம், எல்லாம் சொல்கிறாங்கல்ல.
ரொம்ப பாதுகாப்பாக இருக்குண்ணா. நைட் டைம்ல நல்லா வெளில போக முடியுது, ஃப்ரீடமாக இப்போ தான் இருக்கும். ரொம்ப நல்லா இருக்கு. அடுத்த இதுவும் இதே ஆட்சி தான் வரணும், வேறு எந்த ஆட்சியும் வரக்கூடாது. மகளிர் உரிமை தொகை வருது, அப்புறம் வந்துட்டு காலேஜில் நான் முதல்வன் ஸ்கீமு அந்த மாதிரி நிறையா இருக்குது. எல்லாமே வந்துட்டு பெனிஃபிட்டாக தானே இருக்குது. அதெல்லாம் வந்துட்டு சும்மா சொல்கிறது, நான் வந்துட்டு உண்மையாலுமே பாதுகாப்பாக தான் இருக்குது. செமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. அதுதான் பெண்கள்ங்கிறது. பெண்களுக்காக நல்லா வந்துட்டு ஃப்ரீடம் தராங்க.
இன்னும் மேலும் மேலும் பெண்களுக்கு நல்லா செய்யணும் அவரு.
எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கு.
சூப்பர்.
ஆமா, இனிமேல் எப்பயுமே இதே ஆட்சி தான். பெண்களுக்கு எல்லாமே பண்றாரு. இவர் பண்ண மாதிரி எந்த பீரியட்லயுமே பண்ணவே இல்லை.
பெண்களுக்கு எவ்வளவு பாதுகாப்பா இருக்கு?
ஆ ஹண்ட்ரட் பர்சன்ட்.
ஹண்ட்ரட் பர்சன்ட் பாதுகாப்பு தான் இருக்கு.
ஆமாங்க, வியப்பா பார்க்குறோம். இது வரைக்கும் நாங்கள் பார்த்ததே இல்லை இந்த மாதிரி.
வியப்பா பார்க்குறோம், பார்த்ததே இல்லை, வியப்பா இருக்குது.
அருமையா இருக்கு.
நம்ம ஆட்சியில வியப்பா இருக்குது, சிறப்பா பண்றாங்க.
ஆமா, எப்பயுமே இனிமேல் இதே ஆட்சி தான்.
எப்பவுமே இந்த ஆட்சி தான் வரணும்னு நான் நினைக்கிறோம்.
மீண்டும் முதல்வரா ஸ்டாலின் அவர்கள் வேணும்னு ஆசைப்படுறீங்களா?
ஆமா, கன்ஃபார்மா.
கண்டிப்பா ஸ்டாலின் தான் வரணும். காலை உணவு திட்டம் தர்றாரு, ஆயிரம் ரூபாய் பணம் தர்றாரு. அப்பா அம்மா கூட தரமாட்டாங்க, ஆனா அவரு ஆயிரம் ரூபாய் தர்றாங்க.
இல்லம் தேடி கல்வி, ஃப்ரீ பஸ்,
விடியல் கல்வி ஃப்ரீ பஸ்ஸு,
இந்த மாதிரி நிறைய சொல்லிட்டே போகலாம்.
நிறைய எண்ணற்ற எக்ஸசைஸ்.
எடப்பாடி ஆட்சியா ஸ்டாலின் அவர்கள் ஆட்சியா உங்களுக்கு?
ஸ்டாலின் தான், ஸ்டாலின் தான்.
நாங்க தான் ஒரே சொல்லிடுமே, ஒரு சூரியன் தான் எப்பவுமே.
நாங்க.
அந்த ஆட்சிக்கு இந்த ஆட்சி எவ்வளவோ நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு.
ரொம்ப நல்லா இருக்கு. இருக்கா?
கண்டிப்பாக எல்லாமே பயனுள்ளதாக தானே இருக்குது, எல்லாமே
இவ்வளவு பெரிய மாநாடும் எப்படி பாக்குறீங்க? நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
ஏற்பாடுகள்லாம்
பெண்களுக்காகவே பண்ணியிருக்காங்க,
ஏற்பாடுகள்லாம் நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு, எல்லாமே சூப்பராக இருக்குது. எல்லா வசதியுமே இருக்குது, தண்ணி, சாப்பாடு, அந்த மாதிரி எல்லா வசதியுமே இருக்குது. எதுவுமே குறை சொல்ல முடியாதுங்க.
இந்த ஆட்சி எப்படி இருக்கு பாப்போம்.
இந்த ஆட்சி வந்து ரொம்ப அருமையா இருக்கு. திருப்பியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் திமுக தான் கண்டிப்பா வரும். திமுக தான் என்றும் திமுக தான். பெண்களுக்குலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. நான் முதல்வன் ஸ்கீம்ல இருந்து பஸ்ல இருந்து எல்லாத்துலயுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு.
பாதுகாப்பு, பெண்கள் பாதுகாப்பு எப்படி?
பாதுகாப்புல ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பாதுகாப்பா இருக்கு. எப்பயுமே அடுத்த வருஷமும் திமுக தான் ஆட்சி. நாங்க திமுக மட்டும்தான் அடுத்த வருஷமும் நாங்க தான் வருவோம்.
சில பேர் பாதுகாப்பு இல்லை அப்படின்றாங்க.
அதெல்லாம் சும்மா பொய் சொல்றாங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பாதுகாப்பு இருக்கு.
பாதுகாப்பு பெண்களுக்கு கொடுக்கிற திட்டங்களை எப்படி பாக்குறீங்க? நிறைய திட்டங்கள் கொடுக்குறாரு.
அதை நல்லா யூஸ்ஃபுல்லா பண்றாங்க. நான் முதல்வன் ஸ்கீம்ல இருந்து பஸ் பஸ்ஸுக்கு இப்போ ஒரு வேலைக்கு போனோம்னா ரொம்ப ஒரு ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபாய் செலவாகும். அதெல்லாம் ஃப்ரீயா வந்து எல்லாமே பண்றாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு.
எடப்பாடி ஆட்சி நல்லா இருக்கா, ஸ்டாலின் ஆட்சி நல்லா இருக்கா?
ஸ்டாலின் ஆட்சி தான் நல்லா இருக்கு. இது மாதிரி எந்த இடத்துலயும் நடத்தி நாங்க பார்த்தது இல்ல. இந்த இதை வந்து நடத்துறதுனால எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு.
இந்த மாநாடு ஏற்பாடுலாம் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு, தரமா இருக்கு, வேற லெவல்ல இருக்கு.
ஓகே, மறுபடியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஸ்டாலின் அவர்கள் தானே?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக மட்டும்தான், எங்க தலைவர் மட்டும்தான், ஸ்டாலின் மட்டும்தான் வருவாரு.
எதனால ஸ்டாலின் வேணும்னு ஆசைப்படுறீங்க?
அவர் வந்து அவங்க படிக்கிற குழந்தைங்கள்ல இருந்து வேலை போறவங்கல இருந்து வேலை போடுறதுல இருந்து எல்லாமே அருமையா பண்றாங்க. வந்து அஞ்சு வருஷத்துல எல்லாமே தரமா செஞ்சிருக்காங்க. அதனால திருப்பியும் வந்துட்டு ஸ்டாலின் தான் வருவாரு. நாங்க எதிர்பார்க்கிறோம் ஸ்டாலின் தான் வருவாரு.
இந்த நாலு வருஷம் ஆட்சி எப்படி இருந்துச்சு?
ரொம்ப தரமா இருந்தது, நல்லா பண்ணியிருந்தாங்க, எல்லாமே நல்லா பண்ணியிருந்தாங்க.
ரொம்ப பிடிச்சிருக்கு.
எந்த குறையும் இல்ல, எல்லாமே நல்லா சிறப்பா இருந்தது.
ரொம்ப தோணுது இவ்வளவு பெரிய பிரம்மாண்ட மாநாடு,
ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, எக்ஸைட்மெண்ட்டா இருக்கு. இவ்வளவு கூட்டம் வரும் நாங்க எதிர்பார்க்கல. பட் ஆனா வந்ததுக்கு அப்புறம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
பெண்களுக்கு மட்டும் இவ்வளவு பெரிய மாநாடு இது மாதிரி
ஆஹ் இது முன்னாடி எங்கேயும் பார்த்ததுல இதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் என் கண்ணால பாக்குறதுல திமுக ஆட்சியில இதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் நான் பாக்குறேன். வேற எந்த இதுலயும் நான் பார்த்தது கிடையாது.
இல்ல ஸ்நாக்ஸ் அந்த ஏற்பாடுலாம் எப்படி இருக்கு
அதெல்லாம் ரொம்ப பிரமாதமா இருக்கு. இருக்கப்ப எவ்வளவு நேரம் நடக்கும்னு தெரியல. அதுக்கு எல்லாமான ஏற்பாடுமே நல்லா நீட்டா பண்ணியிருக்காங்க.
இந்த ஆட்சி?
பெண்களுக்கு நூத்துக்கு நூறு சதவீத பாதுகாப்பு. ஐடி செக்டர்ல வேலை பார்க்குற பெண்கள் எல்லாம் நள்ளிரவுல தான் கேப்ல போறாங்க. இங்க சுத்தி பாருங்க, இந்த பெண்கள் எல்லாம் எங்கேயோ இருந்து வந்திருக்காங்க. எந்த ஆண் துணை இருக்காங்க. பெண்களுக்கு முழுக்க முழுக்க பாதுகாப்பு எங்களுடைய தளபதியோட ஆட்சியில
ஓகே, பெண்களுக்கு நிறைய திட்டங்கள் கொடுத்திருக்காரு, எவ்வளவு உதவியா இருக்கு?
மிகச்சிறந்த உதவியா இருக்குது. அந்த மக கலைஞர் மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் வந்து எங்க பெரியமாங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா மகன்கள் இல்லாதவங்களுக்கு அது பேருதவியா, மருத்துவ செலவுக்கு பேருதவியா இருக்குது. அவங்களுக்கு வந்து ஒரு தன்னோட மகன் ஒவ்வொரு மாதம் கொடுப்பது போல ஒரு பெரிய ஒரு பொக்கிஷம் மாதிரி அந்த ஆயிரம் ரூபாயை பாக்குறாங்க. அப்புறம் மகளிர் தமிழ் புதல்வன் புதுமை பெண் திட்டம், இடைநிற்றலை தவிர்த்து கல்லூரியில காலடி வைக்கிற மாணவிகளுக்கு ஒரு அப்பா ஸ்தானத்திலிருந்து எங்களுடைய தலைவர் கொடுத்து கொண்டிருக்கிறார்.
ஸ்டாலின் நல்லா இருந்தது.
எப்பொழுதும் முத்தமிழ் கலைஞர் டாக்டர் அவர்களுக்கு பின்பு எங்களுடைய தானை தளபதியுடைய மகன் தங்க தமிழ் மகன் ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி என்றென்றும் தொடரும். இப்பதான் உள்ள வந்திருக்கோம். மிகச்சிறந்த ஏற்பாடு. அந்தந்த மாவட்டங்களுக்கு அந்தந்த இடத்துல தனித்தனியா பார்க்கிங் ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. பொறுப்பாளர்கள் எல்லாமே எங்களை எல்லாம் பொறுப்பா கூட்டிட்டு வந்து உணவு தண்ணி எந்த தட்டுப்பாடும் இல்லாம கூடயே வந்து மகளிர் அணி பொறுப்பாளர்களும் எந்த சிரமம் இல்லாம எங்களை உள்ள கொண்டு வந்து விட்டுருக்காங்க. மிகச்சிறப்பா இருக்கு.
இது எப்படி பாக்குறீங்க
அந்த பேரையே நான் சொல்ல விரும்பல. எங்களுடைய ஆட்சி மிக மிக சிறப்பான நல்லாட்சி. தீய சக்தி என்று சொல்பவர்களுக்கு வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலே மகளிர்கள் சிறப்பான பாடத்தை புகட்டுவார்கள்.
திமுக ஆட்சி?
இந்த ஆட்சி சூப்பரான ஆட்சி.
இப்படி பிடிச்சுங்க. ஆ ஆ
இந்த ஆட்சி சூப்பரான ஆட்சி.
பெண்களுக்கு எவ்வளவு உதவியா இருக்கு?
எங்களுக்கு அதிகமான உதவி இதில் தான், இந்த ஆட்சியில் தான் ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்குது.
ரொம்ப ரொம்ப உதவியா இருக்கு எங்களுக்கு.
ஆயிரம் ரூபா பணம் வாங்குகிறோம்.
மாசம் ஆயிரம் ரூபாய் யாரு கொடுக்குறா?
கொடு, யார் கொடுக்குறா சொல்லுங்க?
எங்களுக்கு எவ்வளவு ஒரு உதவியா இருக்கு அந்த ஆயிரம் ரூபாய்.
உதவியாக இருக்குது.
குறை சொல்றவங்களா பணம் வாங்கிட்டு குறை சொல்றாங்கல்ல.
அவங்க சொல்லிட்டு போகிறாங்க, அவங்க சொல்லிட்டு போகிறாங்க.
அது அவங்களோட இயல்பு,
எங்கள் ஓட்டு இந்த ஆட்சிக்கு தான்,
ஆமா,
திமுக தான்.
திமுக தான்.
திமுகவுக்கு தான்.
எடப்பாடி ஆட்சி நல்லா இருந்துச்சா இல்ல ஸ்டாலின் ஆட்சி நல்லா இருந்துச்சா?
ஸ்டாலின் ஆட்சி தாங்க நல்லா இருக்கு.
ஸ்டாலின் ஆட்சி நல்லா இருக்கு.
ஆ.
ஓகே
பஸ்ஸு ஃப்ரீ, குழந்தைகளுக்கு பணம் ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க, எல்லாமே ஃப்ரீ. அதனால இவங்களுக்கு தான் நாங்கள் ஓட்டு போடுவோம்.
ஓகே, மீண்டும் முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு தான்.
அவங்க தான் வரணும்.
மக்கள்லாம் யார் பக்கம் இருக்காங்க?
எல்லாமே ஸ்டாலின் பக்கம்தான். ஏ வாங்கப்பா, வாங்கங்க.
மாநாடு எப்படி இருக்கு? ஏற்பாடுலாம்
சூப்பரா இருக்கு, செமையா இருக்கு.
செம்மையா இருக்குது. ஆ.
மாநாடு ஏற்பாடு நல்லா இருக்கு. ஓகே.
ஓகே.